சீக்க மதத்தை சேர்ந்தவர்கள் ஒரு ஏழு லட்சம் சொச்சம் தான் இருக்காங்க. அதாவது நம்ம வந்து கண்டிப்பாக இந்துக்கள் அங்கே அதிகமாக இருக்கிறதா இருந்தால் கூட இந்த ஏழு லட்சம் சீக்கியர்களில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டி தான். ஏழு லட்சம்னா ஏழு லட்சம் பேரும் காலிஸ்தானை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இந்த மாதிரி டெரர் அமைப்பெல்லாம் பாரதத்தில் கிடையாது, அவங்க எல்லாம் வெளிநாட்டில் தான், கனடாவில் தான் இருக்காங்க மேக்ஸிமம். இந்த டெரரிஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு நான் வாங்க நான் சிட்டிசன்ஷிப் கொடுக்குறேன். ஒருவேளை ஒசாமா பின் லேடன் உயிரோடு இருந்திருந்தானே அவருக்கும் justin trudeau வந்து வாங்கன்னு சொல்லி என்ன சொல்றது ரெட் கார்பெட் welcome கொடுத்து சிட்டிசன்ஷிப் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய தொகுதியில் பார்த்தீங்கன்னா சீக் இந்த காலிஸ்தானியர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக ஓட்டு போடுறாங்க, ஒரு ஓட் பேங்க் மாதிரி. இந்துக்கள் இந்த மாதிரி ஓட்டு போடுறது இல்லை, கன்னடியர்கள் அந்த மாதிரி ஓட்டு போடுறது இல்லை. காலிஸ்தானி ஃபோர்ஸஸ் அவங்க வந்து ஒன்று சேர்ந்து பாரதத்துக்கு எதிர்த்தாப்புல வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், எதிர் எதிர்த்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு வந்து பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ தான் அவங்களுக்கு பைசா கொடுத்து ஸ்பான்சர் பண்ணி அவங்கள வந்து ஊக்குவித்து எல்லாம் பண்றது.
உலக அரசியல், புவிசார் அல அரசியல், இந்திய தேசத்துடைய பாதுகாப்பு, பாதுகாப்பு சம்பந்தமான உற்பத்தி, இது குறித்தெல்லாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். அந்த வகையில் இந்திய தேசத்துடைய பாதுகாப்பு, அதே நேரத்தில் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸுடைய பாலிசி, இது குறித்து இப்பொழுது இப்போ பேச இருக்கிறோம். நமது அரங்கத்திற்கு திரு பிபின் சந்திரா அவர்கள். இப்பொழுது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் குறித்து பல நாடுகள் ஒரு விஷயத்துக்காக குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்னா, canada அவங்கள வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லுது. அங்கே வந்து canada நாட்டில் ஒரு குற்ற விஷயத்தை செய்துட்டு அந்த நபர் உங்கள் இந்தியாவில் இருக்கிறாரு, அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் இருக்கக்கூடிய பாதுகாப்பு துறையிலிருந்தே தான் ஆளை அனுப்பிச்சு இந்த வேலையெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு canada நம்ம நாட்டை குற்றச்சாட்டு சொல்லுது. அந்த குற்றச்சாட்டுக்கு நீங்கள் போதிய ஒத்துழைப்பு கொடுங்க விசாரணைக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கூட, அதாவது பிடன் அரசாங்கம் அதை சொன்னது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்னா canada இப்பொழுது வரை கொடுக்கல, எங்கள்கிட்ட ஆதாரம் இல்லைன்னே justin trudeau சொல்கிறத பார்க்குறோம். ஆனால் இந்தியாவுக்கு எதிராக தொடர்ச்சியாக அங்கே வந்து காலிஸ்தானிகள் போராட்டம் பண்ணுறாங்க. சமீபத்தில் இந்து சபா மந்திர் அதை வந்து தாக்குதல் நடத்தினாங்க. உண்மையிலே கனடாவில் இந்துக்களும் அங்கே குஜராத்திகள் மற்ற மற்ற இந்துக்களும் பெரிய அளவில் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய சீக்கியர்களை விட எண்ணிக்கை வந்து இந்துக்களுடைய எண்ணிக்கை அதிகங்கிறாங்க. ஆனால் காலிஸ்தானிகள் வந்து பெரிய அளவில் ஒரு பேரணி நடத்துறதா இருக்கட்டும், அந்த அரசாங்கத்தையே எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். சமீபத்தில் வந்தால் நீங்கள் வந்து வெள்ளைக்காரங்க, நீங்கள் நாட்டை விட்டு போங்க அப்படின்னு ஒரு பேரணியில் சொல்லக்கூடிய அந்த விஷயம். காலிஸ்தானிகள் எப்படி canada அரசாங்கத்தையே தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க, அங்கே என்னதான் நடக்குது?
இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், பாரதத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயமும் கூட. அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கனடால நீங்க கரெக்டாக சொன்னீங்க, இந்துக்கள் வந்து ஒரு எட்டு லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் சீக்கியர்கள், சீக்க மதத்தை சேர்ந்தவர்கள் ஒரு ஏழு லட்சம் சொச்சம் தான் இருக்காங்க. அதாவது நம்ம வந்து கண்டிப்பாக இந்துக்கள் அங்கே அதிகமாக இருக்கிறதா இருந்தால் கூட இந்த ஏழு லட்சம் சீக்கியர்களில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டி தான். ஏழு லட்சம்னா ஏழு லட்சம் பேரும் காலிஸ்தானை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ஆ.
மேபி ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்கும், அவங்க தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுவும் பர்டிகுலராக பிராம்டன் போன்ற பகுதிகள் இருக்குது, அந்த ஏரியாவில் தான் டொரண்டோ, ஒன்டாரியோ இந்த மாதிரி பகுதிகளெலாம் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சப்போர்ட் அதிகமாக இருக்குது உங்களுக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டின்னு சொன்னால் ஐம்பதாயிரம் பேர், ஏழு லட்சத்தில் ஐம்பதாயிரம் பேருங்கிறது மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டி தான். இந்த மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டி வந்து அதிகமாக குரல் எழுப்புவதனால நமக்கு வந்து உலகத்தில் எல்லாருக்கும் இவங்க இருக்காங்கன்னு தெரிய வருது. ஆனால் சைலண்டாக இருக்கிறவங்க வந்து பாரதிய சப்போர்ட் இருக்கு, இந்தியாவை சப்போர்ட் பண்ணுற மற்ற ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சீக்கியர்கள்.
சீக்கியர்கள்.
பாருங்க, சீக்கிய சமுதாயம் வந்து ஒரு ஒரு தேசபக்த சமுதாயம், சரிங்களா? நீங்க வந்து இந்த காலிஸ்தானியர்களை நான் சீக்கியர்கள் என்று கூறவே மாட்டேன். ஏன்னா சீக்கியர்களாக இருந்தால் சீக்கிய குருமார்கள் பாரதத்திற்காகவும் இந்த பாரத சமுதாயத்திற்காகவும் வந்து அவங்க வந்து அவங்களுடைய சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்காங்க லைஃப்பை, அவங்களுடைய தியாகம் கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை தியாகம் பண்ணிருக்காங்க, அவங்களோட குழந்தைகளை தியாகம். குரு கோபிந்த் சிங்கோடைய மூன்று பசங்களும் வந்து ஒருத்தர் போர்ல இருந்து போயிட்டாரு, ரெண்டு பேரும் பிடிச்சி இஸ்லாமியர்கள் வந்து அவங்கள உயிரோட சமாதி ஏற்படுத்தி எல்லாம் கூட அது மாதிரி தியாகம் செய்தவர்கள் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக.
ம்.
குரு தேக் பகதூர் தன்னுடைய தலையவே கொடுத்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி இந்து சமுதாயத்திற்காக தான் அவங்க பண்ணாங்க. ஸோ இது எதிர்த்து இவங்க பண்ணிருக்கிறதுனால இவங்க சீக்கியர்களே கிடையாது, நான் காலிஸ்தானியர்கள் சொல்லுவேன். கனடாவில் இருக்கிற கனடியஸ்தர்கள்னு கூட சொல்லுவான், சரிங்களா? அவங்க காலிஸ்தானியர்கள்ன்ற ஒரு நாடே கிடையாது. இப்போ நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்க, கனடால வந்து வெள்ளையர்களே வெளியேறுன்னு சொல்லி ஒரு கோஷம் போட்டு ஒரு, ஆமா, Simon go back சைமன்ன்ற மாதிரியும் இல்லை, நான் வந்து நம்ம தமிழ் புரியணும், வெள்ளையனே வெளியே வெளியேறு, யூரோப்பியர்கள் வந்து யூரோப்புக்கு நீங்க திரும்பி போயிடுங்க, you are invaders, இது வந்து காலிஸ்தானியர்களுடைய நாடு.
ம். ஆமா, சைமன், go back Simon, வெளியேறு, you are invaders அப்படிங்கிறாங்க.
அதான் கனடிஸ்தான் ஆக போகுது, அது வந்து காலிஸ்தான் இல்லை கனடிஸ்தான் ஆக போகுது. இன்னொரு ஒரு முக்கியமான பிரச்சனை கனடால என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பஞ்சாப்ல உள்ள எல்லா கிரிமினல் கேங்ஸையும் வந்து அவங்க அடைக்கலம் கொடுக்குறாங்க, பொலிட்டிக்கல் அசைலம் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு இப்போ இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது நீங்க சொன்னீங்க, justin trudeau எவிடன்ஸே இல்லாம பாரத நாடை பத்தி குத்தம் சாட்டினார்னு. இப்போ ஹர்தீப் சிங் nijjar என்கின்ற காலிஸ்தான் டைகர் ஃபோர்ஸோடைய சீஃபா இருந்தார் கனடால.
ம்.
இந்த மாதிரி டெரர் அமைப்பெல்லாம் பாரதத்துல கிடையாது, அவங்க எல்லாம் வெளிநாட்டுல தான், கனடால தான் இருக்காங்க மேக்ஸிமம். இந்த டெரரிஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு நான் வாங்க நான் சிட்டிசன்ஷிப் கொடுக்குறேன். ஒருவேளை ஒசாமா பின் லேடன் உயிரோடு இருந்திருந்தானே அவருக்கும் justin trudeau வந்து வாங்கன்னு சொல்லி என்ன சொல்றது ரெட் கார்பெட் welcome கொடுத்து சிட்டிசன்ஷிப் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம் ப்ரொவைடர் ஓட்டு போடணும் அவருக்கு.
ஆமா, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டான். இல்லை, இந்த பிரச்சனை வந்ததே ஓட்டுக்காக தான். நான் அதை பற்றியும் நான் சொல்றேன் நான் உங்களுக்கு.
ம்
இப்போ இந்த கிரிமினல் கேங்ஸ், நீங்க இந்த காலிஸ்தான் டெரர் குரூப்ல ஆக்டிவா கனடால உள்ள அனைவரும் முன்னாடி வந்து பாரதத்துல ஓடி போனாங்க. ஏன்னா கிரிமினல் கேங்ஸ், கிரிமினல் ஆக்டிவிட்டி, மர்டர்ல இன்வால்வ் ஆயிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சமீபத்துல அர்ஷ் தல்லா அப்படின்னு ஒரு காலிஸ்தானியரை வந்து canada போலீஸ் அரச அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த மனுஷன் வந்து மூணு மர்டர்ல அவர் இன்வால்வ்டு அவர் பாரதத்துல, சரிங்களா?
ம்
ஸோ இந்த ஒரு காங்கிரஸ் லீடர், பஞ்சாப்ல உள்ள காங்கிரஸ் பல்விந்தர் சிங் பல்லி என்கின்ற ஒரு காங்கிரஸ் லீடர் அவர் மர்டர் பண்ணிட்டு ஓடி போனார் இங்க. அதே மாதிரி டேரா சச்சா சோதான்னு ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு அந்த ரிலீஜியஸ் அமைப்பு.
ம்
அந்த அமைப்பினுடைய ஒரு மனோகர் லால் என்கின்ற ஒருவரை மர்டர்ல அவர் அக்யூஸ்ட் அந்த மனுஷன். ஸோ இப்போ அர்ஷ் தல்லாவை நம்ம வந்து எக்ஸ்ட்ரடிஷன் வாங்க போறோம், கனடாவில் கேட்க போறோம்.
ம்
ஏற்கனவே நம்ம நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி கிரிமினல்ஸ் கேங்கை வந்து நீங்க லிஸ்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம்.
ஒரு அறுபது பேருடைய லிஸ்ட் ஆல்ரெடியே கொடுத்துருக்கு.
இந்த மாதிரி ஒரு அறுபது பேருக்கு மேலே நீங்கள் வந்து கிரிமினல்ஸை பொலிட்டிக்கல் அசைலம் கொடுத்துருக்கீங்க, அவங்கள எக்ஸ்ட்ரடேட் பண்ணுங்க, திரும்பி இங்கே வந்து கிரிமினல் கேஸ் நாங்கள் நடத்தணும், திரும்பி அனுப்பி வைங்கன்னு சொல்லி நம்ம நிறைய தடவை லெட்டர் கூட கொடுத்தாச்சு இந்திய அரசாங்கம்.
இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. நீங்கள் தான் நிஜாரை யாரை கொன்னாங்க, எங்கள் எந்த எவிடன்ஸும் நீங்கள் கொடுக்கல. பட் அந்த அறுபது பேரோட எவிடன்ஸ் என்னென்ன எஃப்ஐஆர் அவங்க மேலே இருக்காடு எல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம், அவங்கள முதல்ல அனுப்பிச்சு விடுங்க.
என்ன பண்ணியிருக்காங்கன்னு நாங்கள் அது நாங்கள் கொடுத்துருக்கோம். இன்னி வரைக்கும் நீங்கள் அதுக்கு ஆக்ஷன் எடுக்கவே இல்லைன்னு சொல்லி கிளியர் கட்டாக நம்ம சொல் தெரிவிச்சிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஜஸ்டின் ட்ரூடோவோட மூன்றாவது ஆட்சி இது, மூன்றாவது முறையாக அவர் தேர்ந்தெடுத்து வந்தார். ஆனால் இந்த வாட்டி அவருக்கு இப்போ நம்ம மோடி மெஜாரிட்டி கிடைக்காதது போல் அவருக்கு மெஜாரிட்டி கிடைக்காம இருந்த காலத்தில் என்டிபி அப்படின்னு நேஷனல் டெவலப்மெண்ட் பார்ட்டி என்கின்ற ஒரு சிக்கிய அவருடைய ஜக்மீத் சிங் ஜக்மீத் சிங்னு சொல்லிட்டு அவர் அவருடைய கட்சி தான் சப்போர்ட் பண்ணி பண்ணாங்க.
ஹர்தீப் சிங். ஆ
அவர் இப்போ சமீபத்தில் சப்போர்ட்டை வந்து திரும்பி வாங்கிட்டார், அதாவது விட்ரா பண்ணிட்டார் சப்போர்ட். அந்த விட்ரா பண்ண காரணத்தினால சீக்கியர்கள் சமுதாயம் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு ஓட்டு போடாதோ என்கின்ற பயத்தின் காரணமாக தான் இந்த பாரதத்தை குற்றம் சாட்டி இந்த மாதிரி விஷயம் அவர் பண்ணி அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ஒட்டு மொத்தமா ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் தான் இது கனடால பண்ணிட்டு இருக்கிறது justin trudeau. அவர்கிட்ட உண்மையிலேயே ஒரு எவிடன்ஸும் கிடையாது. இப்போ அமெரிக்கால வந்து ஒரு டெரரிஸ்ட் பண்ணுன்னு ஒருத்தர் இருக்கார்,
ஆமாம், Sikh for justice
Gurpatwant Singh Pannun, Sikh for justice என்கின்ற ஒரு அமைப்பு. அவர் சிக் ஃபார் ஜஸ்டிஸ்ல காலிஸ்தான் தான் சொல்லணும். அவர் சிக்ஸ்ன்னு யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து
எஸ்ஐசிகேன்னு நினைக்கிறேன். சிக்
சிக் எஸ்ஐசிகே, ஆமா எஸ்ஐகேஹெச் இல்லை, எஸ்ஐசிகே தான். அதாவது மென்டலி சிக்கு மனுஷன். ஏர் இந்தியா பாம் பண்ணிடுவேன். ஏற்கனவே அவங்க காலிஸ்தானியர்கள் வந்து கனடாவோட ஒரு ஏர்கிராஃப்டை பாம் பண்ணி அதில் இரநூறுக்கும் மேற்பட்ட கெனடியர்கள் சிக்கியர்கள் இறந்து போயிருக்காங்க அந்த பாம் பிளாஸ்ட்ல.
ம் எனக்கு சரி
ஸோ அந்த அக்யூஸ்டையே அவங்க இன்னும் அரெஸ்ட் பண்ணாம வச்சிருக்காங்க, அவங்களே ட்ரையல் பண்ணாம வச்சிருக்காங்க.
ட்ரையல் பண்ணாமல் வச்சிருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டு கூட இருக்குது.
ஆமா, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இது அக்யூஸ் பண்ணதுக்கு காரணம் வந்து கனடால உள்ள பாலிடிக்ஸ். முக்கியமா பாத்தீங்கன்னா சைனா வந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க கெனடியன் பாலிடிக்ஸை. அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியே இதை பத்தின ரிசர்ச் ரிப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுல முக்கியமா ஜஸ்டின் ட்ரூடோவுடைய லிபரல் பார்ட்டி கேண்டிடேட்ஸுக்கு காசை கொடுத்து அவங்கள அற இந்த தேர்தலை நிற்க வச்சு ஜெயிக்க வச்சு அவங்கெல்லாம் இப்போ எம்பியா இருக்காங்க. நீங்க வந்து இப்போ யூடியூப்ல நிறைய வீடியோ பார்ப்பீங்க. அப்போசிஷன் லீடர் பாலிவியர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ரைஸ் பண்றாரு, உன்னோட கேபினெட்ல யார் யார் அந்த சைனா கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு எலெக்ஷன் ஸ்பான்சர்டு கேண்டிடேட் யாருன்னு கேட்கிறாரு.
சைனா ஸ்பான்சர்டு
எனக்கு சந்தேகம் என்னன்னா ஜஸ்டின் ட்ரூடுவே சைனா ஸ்பான்சர்டு கேண்டிடேட்டாக இருக்கலாம்னு ஒரு சந்தேகம். அதுக்கு காரணம் என்னன்னா ஜஸ்டின் ட்ரூடுவோடைய தகப்பனார், அதாவது தகப்பனார் என்று சொல்லப்படுகின்ற பியர் ட்ரூடு, ஏன்னா இவர் வந்து ஃபிடல் காஸ்ட்ரோட மகன் கூட ஒரு ஒரு கான்ஸ்பிரசி தியரி ஒன்று ஓடிட்டு இருந்தது.
மகன் ஒரு கான்ஸ்பிரசி போயிட்டு
அவருடைய முகஜாடையின் வைத்து, அவங்க அப்பாவோட முகஜாடை கிடையவே கிடையாது, அவருக்கு ஃபிடல் காஸ்ட்ரோ முகஜாடை கண்டிப்பாக ஒத்துமை போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எல்லாம் ஓடிட்டு இருந்தது, conspiracy theory. But whatever it is, அவர் தகப்பனார் என்று கூறப்படுகின்ற பியர் ட்ரூடு அவர் பேர்ல ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. பியர் ட்ரூடுவுமே ப்ரோ சைனா பாலிட்டிஷியனாக தான் இருந்தார் கனடால. அவருக்கும் சைனா வந்து நிறைய காசை கொடுத்து தேர்தலெல்லாம் கண்டெஸ்ட் பண்ண வச்சிருக்காங்க. இந்த பால் பியர் பாலிவியர் ஃபவுண்டேஷனுக்கு, சாரி பியர் ட்ரூடு ஃபவுண்டேஷன், அவர் பேரும் பியர் பாலிவர் தான்.
ட்ரூடோ.
பியர் ட்ரூடு ஃபவுண்டேஷனுக்கு சைனாவுடைய பிஸ்னஸ்மேன் நிறைய காசு டொனேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால என்னோட ஸ்ட்ராங் சந்தேகம், இந்த பியர் பாலிவர் அப்போசிஷன் லீடர் சொல்ற கேண்டிடேட்டு ஜஸ்டின் ட்ரூடுவாக தான் இருக்க வேண்டும் என்று என்னுடைய அனுமானம். ஸோ இந்த மாதிரி ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு. இந்த பாரதத்தை தாக்கி அவர் ஒரு குற்றச்சாட்டு வைத்ததும் சைனாவுடைய ஒரு சதி செயல் என்று தான் எனக்கு தோணுது. அவங்க தான் அவங்கள பாரதத்தோடைய உள்ள உறவை வந்து அந்த முறியடிப்பதற்காகவும் அந்த பாரதத்திற்கு ஒரு உலகளாவில் ஒரு நல்ல பெயர் வந்துட்டு இருக்கு, அதுக்கு வந்து கெட்ட பெயர் வாங்கி வர கொடுக்க வேண்டும் என்று சைனா சதி செய்துதான் இந்த ம இந்த காரியத்தை செஞ்சிருப்பாங்கன்றது என்னுடைய ஒரு அசஸ்மெண்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி காலிஸ்தான் ஃபோர்ஸ் அங்கே இருக்காங்க இல்லையா, சப்போர்ட்டர்ஸ் ஒரு ஐம்பதாயிரம் பேர் சொன்னாங்க.
ம்
இந்த ஐம்பதாயிரம் பேரும் வந்து வயலண்ட், அதாவது அவங்க வந்து டெரரிஸ்ட் குரூப், சரிங்களா? பயங்கரவாதம் செயல்களில் ஈடுபட்டவர்கள், அந்த பயங்கரவாதத்தை செய்பவர்கள், கிரிமினல் கேங்ஸு, எக்ஸ்டார்ஷன், இந்த மாதிரியான கிரிமினல் ஆக்டிவிட்டி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அவங்க தான் இந்த காலிஸ்தானி ஃபோர்ஸ். இப்போ என்னுடைய ஒரு ஃபியர் என்னன்னா, ஒரு எனக்கு பயம் என்னன்னா, canada வந்து ஒரு காலிஸ்தான் என்று அறிவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அங்க உள்ள கெனடியர்கள் தன்னுடைய அரசியல் சக்தியை இழந்து விடுவார்கள் என்ற ஒரு ஒரு பயம் இருக்கு. ஏன்னா இப்ப நிறைய தொகுதியில பாத்தீங்கன்னா சீக் இந்த காலிஸ்தானியர்கள் வந்து ஒட்டுமொத்தமா ஓட்டு போடுறாங்க, ஒரு ஓட் பேங்க் மாதிரி.
ம்
இந்துக்கள் இந்த மாதிரி ஓட்டு போடுறது இல்லை, கனடியர்கள் அந்த மாதிரி ஓட்டு போடுறது இல்லை. இப்ப நம்ம இந்துக்களுக்கு உள்ளதே பிரச்சனை தான்.
ம்
இந்துக்கள் பாரதத்தில எப்படி ஒற்றுமையாக ஓட்டு போட மாட்டாங்களோ, மற்ற சமுதாயர்கள் சேர்ந்தவர்கள் ஓட்டு போடுவாங்களோ, அதே மாதிரி அங்கே காலிஸ்தானியர்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஓட்டு போடுறாங்க.
எப்படி ஓட்டு? ம்
அவங்க ஜெயிக்க வைக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்கு, ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்றாங்க. ஸோ இதனால வந்து seek Khalistani politics will gain momentum in Canada.
ஆனால் அதனால தான் அவங்க சில சில மாகாணங்களை வந்து காலிஸ்தானி மாகாணம்னே அவங்க அறிவிக்கிறாங்க. நாங்கள் வந்து தனி ரூல் இங்கே வச்சு.
ஆமா, இப்போ பர்டிகுலர் நான் தான் ஒன்டாரியோ போன்ற பகுதி நான் சொன்னேன் இல்லையா, அங்கே மேக்சிமம் வந்து அவங்க தான் இருக்காங்க.
ம்
அவங்களெல்லாம் தான், அதுதான் பொலிட்டிக்கலி அவங்க தான் பவர்ஃபுல்லாக இருக்காங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அங்கே உருவாயிட்டு இருக்கு. அதே மாதிரி காலிஸ்தானுக்கு எதிராக வாய்ஸ் கொடுக்கக்கூடிய இந்துக்களாகட்டும் இல்லை சீக்கியர்களே ஆகட்டும், அவர்களை வந்து வன்முறையின் மூலமாக அவங்களை த்ரெட்டன் பண்றது. இப்போ நிறைய கனடால சிக் லீடர்ஸ் இருக்காங்க, பாரதத்துக்கு சப்போர்ட் பண்ணியும் காலிஸ்தானியர்களை எதிர்த்து பேசுறவங்க இருக்காங்க, இந்து ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க. அவங்களெல்லாம் அவங்க மிரட்டுறாங்க, மிரட்டல் நடக்குது, கிரிமினல் ஆக்டிவிட்டி நடக்குது, அவங்க மேல தாக்குதல் நடத்துறாங்க.
ம்
ஸோ ஒரு சமீபத்தில் ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒரு ஜேர்னலிஸ்ட் இந்த மாதிரி தாக்குதல் நடத்துனாங்க, ஒரு இந்தியன் ஜேர்னலிஸ்ட்.
ம் ம்
இந்த மாதிரி கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் canada வில் இருக்கிற காலிஸ்தானிகளுக்கு பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐயோடைய சப்போர்ட்டும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சீக்கியர்களுக்கு எதிராக இந்திய அரசாங்கம் இருக்கிறதுங்கிற ஒரு நேரேட்டிவை பில்டு பண்ணுறதே பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது.
வெரி குட், நீங்க வந்து அருமையான ஆங்கிள் கொண்டு வந்தீங்க. இப்போ வந்து ஒரு டெரி மிலோஸ்கி என்று ஒரு கனடிய பத்திரிகையாளர் இருக்கார். அவர் ஒரு புக் எழுதியிருக்காரு, காலிஸ்தான் ப்ராஜெக்ட் ஆஃப் பாகிஸ்தான் அப்படின்னு. அது வந்து ஒரு பாகிஸ்தான் ஒரு ப்ராஜெக்ட் தான். அந்த புக் வந்து நம்மளுடைய நேயர்கள் எல்லாரும் படிக்கணும், கண்டிப்பா படிக்கணும். காலிஸ்தான் ப்ராஜெக்ட் ஆஃப் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு அது அவர் எவிடன்ஸோட கொடுக்குறாரு. பாகிஸ்தான் ஐஎஸ்ஐக்கும் காலிஸ்தான் மூவ்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. இப்போ வந்து அமெரிக்கா, canada போன்ற நாடுகள்ல இஸ்லாமோ காலிஸ்தானி ஃபோர்ஸஸ் அவங்க வந்து ஒன்று சேர்ந்து பாரதத்துக்கு எதிர்த்தாப்புல வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், எதிர் எதிர்த்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு வந்து பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ தான் அவங்களுக்கு பைசா கொடுத்து ஸ்பான்சர் பண்ணி அவங்கள வந்து ஊக்குவித்து எல்லாம் பண்றது. ஸோ இது வந்து ஒரு கம்ப்ளீட்லி பாகிஸ்தான் ப்ராஜெக்ட், அதுவும் ஐஎஸ்ஐயோட ப்ராஜெக்ட். அது பாரதத்திற்கு எதிர்த்தாப்புல ஒரு ஒரு எதிர்த்து ஒரு பிரச்சாரம் செய்வது அவங்களுடைய ஒரு பெரிய மிகப்பெரிய பணியாக கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு சதி, பாகிஸ்தான் ஐஎஸ்ஐனுடைய சதி, அதுல வந்து ஒரு டவுட்டே கிடையாது.
நாம் இன்னும் பேச நிறைய இருக்கிறது. நாம் ஸ்ரீ டிவியில் உங்களுக்கு தெரியும், தேச பாதுகாப்பு அது ரொம்ப முக்கியம். அதை வலியுறுத்தி தான் பல நிகழ்ச்சிகள் நாம் பேசிட்டு வரோம். இன்னும் பிபின் சந்திரா அவர்களுடன் கேட்க வேண்டியது நிறைய இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நாம் தொடர்ந்து அவரோடு விழாவாரியாக இது சம்பந்தமாக பேசுவோம். நம்ம நேயர்கள் சார்பாக உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி ராஜேஷ், ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு என்னுடைய நன்றி.